Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. உன்னை காப்பாற்றுவதற்காக நான் எப்போதும் உன்னுடன் வரவேண்டியிருந்தது. இனியும் உன்னை துன்பங்கள் தொடராமல் இந்த சாயப்பா பாதுகாப்பேன். உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதன் சூத்திரதாரியாக இருந்து உனக்கு வெற்றிகளை வரச் செய்வேன். கவலைப்படாதே. தடைகள் வரும்போதெல்லாம் தாய்ப்பறவைகள் தன் குஞ்சுகளை இறக்கையின் கீழ் வைப்பதற்கு வைத்து காப்பதைப் போல உன்னை காப்பாற்ற உறுதி பூண்டேன். நிச்சயமாக அதை தவறாமல் செய்வேன் என் செல்லமே. துக்கங்கள் தொண்டையை அடைக்கும் முன்னே அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து நிச்சயமாக உன்னை அதிலிருந்து காப்பாற்றி விடுவேன். இப்படியெல்லாம் செய்து உன்னை வழிநடத்தி வந்த நான் இப்போது சுதந்திரம் தந்துள்ளேன். நீயே நடைபழகு. எனது அற்புதங்களையும் மகிமைகளையும் மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள உனது நாக்குகளை பயன்படுத்து. உனது நல்ல செயல்களால் என்னை பெருமைப்படுத்து. நீ நிச்சயமாக இன்று இரவு தூங்குவதற்கு முன் ஓம் சாயிராம், ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி ஜெய ஜெய நமக என்று நிம்மதியாக சொல்லிவிட்டு தூங்கு. தூங்குவதற்கு முன், இந்த பதிவினை கேட்டதற்கு முன் ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று ஒரு ஒன்பது முறை பதிவிட்டு தூங்கு. நிச்சயமாக உன் கனவில் நான் தோன்றி உனக்கான வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்களை நிகழ்த்துவதற்கு, நாளை வெள்ளிக்கிழமையில் உனக்கு நல்லதொரு நிகழ்வினை தருவதற்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதோ நீ உயர்வதற்கு உன்னால் மற்றவர்கள் உயர்வதற்கும் உனக்கு ஒரு உபாயம் கற்றுத்தருகிறேன். அந்த உபாயம்தான் பிரார்த்தனை. ஏனென்றால் அந்த பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. இந்த பிரார்த்தனையை ரெண்டு விதமாக செய். ஒன்று அந்தரங்கமானதாக இருக்கட்டும், அடுத்து பிறருக்காக இருக்கட்டும். எல்லாம் சாயப்பாவுக்கு தெரியுமே, பிறகு எதற்காக நான் கேட்க வேண்டும் என்று ஏன் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என மனதிற்குள் யோசிக்கிறாய். அது எனக்கு நன்றாக தெரிகிறது. நான் சொல்லட்டுமா? மனதோடு செய்யப்படும் பிரார்த்தனை உன் இதயத்தை வலுப்படுத்தும், உன்னுள் இருக்கிற என்னை வெளி வெளிப்படுத்தும். வெளியே வாய்விட்டு சொல்லப்படும் பிரார்த்தனைக்கு எப்போதும் சக்திகள் அதிகம். அந்த பிரார்த்தனை மந்திரமாகி மற்ற சக்திகளை அடக்கிவிடும் வல்லமை பெற்றதாகும்.
வெளியே சொல்லுகிற பிரார்த்தனையை எந்த நேரத்திலும் பிறருக்காகச் செய். அது அவர்களின் இதயத்திற்கு ஆறுதலை தரும், அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை போக்கும். எப்போதும் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு எனது நாமத்தை ஜபம் செய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று தொடர்ந்து நாம ஜபம். என்னுடைய நாமத்தை ஜபம் செய்யும் போது மனம் ஒருமைப்படும். அதன் பிறகு துதி பாடல்களால் என்னை துதி. அந்த இடத்தில் நான் வந்து வாசம் செய்வேன். அதன் பிறகு எனது புனித நூலில் இருந்து வசனங்களை எடுத்து எனது திருவாய் மொழிகளை படி. அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளை அனைத்தும் உனக்கானது என உறுதிகொள். புரிகிறதா? பிறருக்காக பிரார்த்தனை செய்யும் போது இந்த வாக்குறுதிகள் அவர்களுக்கும் உரியது என்பதை எடுத்துக்கூறு. அவர்களை என் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்ற கற்றுக்கொள். அதன் பிறகு அவர்களுக்காக வேண்டுதல் செய். இவ்வாறு நீ செய்தால் அதை நிச்சயமாக இந்த சாயப்பா விரும்பி கேட்பேன். அதே நேரத்தில் ஒவ்வொரு பிரார்த்தனையின் முடிவிலும் இந்த சாயப்பாவிற்கு நன்றி கூறு. நீ கூறுகிற நன்றி என் வடிவில் மற்ற தேவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும். அவர்கள் உனக்கு நல்ல செய்ய நல்லது செய்ய வழி திறக்க வழி செய்வேன் என் செல்லமே. அதே நேரத்தில் நீ உனது வாழ்வில் முன்னேறாமல் இருப்பதற்கு பல நேரங்களில் மற்றவர்களை குறை கூறி கொண்டிருக்கிறாய். அத்தோடு இல்லாததை நினைத்து பல நேரங்களில் வருந்தி கொண்டிருக்கிறாய். அதற்கு மாறாக இருப்பதை வைத்தே வாழ்வில் முன்னேறத் தொடங்கினால் இதற்குள் வாழ்வு எப்படியோ உனக்கு உயர்ந்திருக்கும். இருப்பதை வைத்து நிறைவு அடைவதும் இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல் வாழும் மனம் உள்ளவர்கள் யாரோ அவரே நோயற்ற நிலையுடன் நீண்ட ஆயுள் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள். அன்று தென்றல் ஒரு பாறையை கடந்து போனது. அது கடந்து போகும்போது அந்த பாறையின் மேல் ஒரு சிறிய விதை கிடந்ததை கண்டு உடனே அந்த தென்றல் அதை அதை அந்த விதையிடம், நீ இருக்கிற இடத்தை கண்டாயா? அது ஒரு பாறை, அங்கு உன்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் என்னோடு வந்துவிடு, நான் உன்னை பாதுகாப்பாக ஒரு நல்ல நிலத்தில் விட்டுச் செல்கிறேன். நீ வளர்ந்து பெரிய மரமாகி விடுவாய் என கூறியது. அதற்கு அந்த விதை, பரவாயில்லை, நீ உனது வழியில் செல், நான் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் எப்படியாவது உயிர் வாழ முயற்சி எடுக்கிறேன் என்று கூறி தென்றலோடு செல்ல மறுத்துவிட்டது. தென்றலும் தன் வழியே சென்றது. ஒரு ஆறு மாதம் சென்றது. அந்த தென்றல் அதே வழியில் வந்தது. அந்த இடத்தில் ஒரு மரத்தை பார்த்ததும் தென்றலுக்கு வியப்பு. நீ அந்த விதைதானே? ஆறு மாத காலத்திற்குள் நீ எப்படி இவ்வளவு பெரியதாக வளர்ந்திருக்கிறாய் என்று அந்த தென்றல் கேட்டது. அதற்கு அந்த விதை சொன்னது, நான் இந்த இடத்தில் கிடைத்த ஒரு சிறிய மழை துளியை பயன்படுத்தி என் வேரை ஊன்றினேன்.
பின்னர் என் வேரை பரப்பி இன்று ஒரு பெரிய மரமாக வளர்ந்திருக்கிறேன். ஆக நான் எங்கே இருக்கிறேன் என்பது முக்கியமில்லை, எனது மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். அதனால்தான் நான் இன்று இவ்வளவு பெரிய மரமாக நான் உருவாக முடிந்தது. ஆகவே நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள கற்றுக்கொள். அது வாழ்க்கையின் மன நிறைவையும் ஏற்படுத்தும், நல்லதொரு அமைதியையும் ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நாட்கள் தொடங்க காலை எழுந்ததும் நமக்கு இருப்பதை வைத்து மன நிறைவு கொள்ள வேண்டும். இவற்றை நீ கடைபிடித்தால் உன்னை சுற்றியுள்ள அனைத்தையும் மகிழ்ச்சியாக நீ அனுபவிக்க முடியும் என் செல்லமே. ஆகவே குறிக்கோள்களே இல்லாமல் அலைபவருக்கு மோட்சம் எந்த விதத்திலும் கிடைக்காது. குறிக்கோள் இல்லாத பயணம் வீண்தானே. ஒரு நிமிடமாவது மனதை கட்டுப்படுத்த முடியாதவர்களுக்கு எந்த ஒரு கண்ணுக்கும் தெரியாத சக்தியாலும் சாந்தியை கொடுக்க இயலாது. மிக்க மனக்கவல கலக்கத்துடன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நமக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். உனக்காகவும் சம்சாரத்திற்காகவும் பந்துக்களா பந்துக்களு பந்துகளுக்காகவும் கவலைப்படுவதால் அலைச்சலையில் ஒழிய சாந்தி எப்படி கிடைக்கும்? மன நிம்மதி எப்படி கிடைக்கும்? நாம் நான் எப்போதும் சொல்லி கொண்டிருப்பது, உணவு உடைக்காக கவலைப்பட வேண்டாம். பிராப்தத்தின்படி கிடைக்கக்கூடியது நிச்சயமாக கிடைக்கும். எப்போதும் கவலையுடன் இருக்க வேண்டாம். கூண்டில் கிளி போன்ற இருந்தும் கூட சம்சாரம் என்ற விலங்கை போட்டுக் கொள்பவருக்கு, அந்த பந்தங்களின் பின் ஓடுபவர்களுக்கு நான் என்ன உதவி செய்ய முடியும்? ஆகவே கவலைப்படாமல் பெரும் துன்பத்தை உண்டாக்கி கொள்கிறாய். இந்த சாயப்பா மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் ஏதாலும் உண்டா என்ன என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நான் சொல்வதை போல் நடந்தால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. நான் சொன்னது என்ன தெரியுமா? நாளை வெள்ளிக்கிழமையில் உனக்கான அற்புதம் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாந்தி, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.